மகிமையின் ராஜா வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார். பிரியமானவர்களே, யார் அந்த மகிமையின் ராஜா? இந்த மகிமையின் ராஜாவை சந்திக்க நமக்கு என்ன ஆயத்தம்? பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த 24ஆம் சங்கீதத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், கைகளில் சுத்தம் உள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனுமாய் இருந்து என்று வாசிக்கிறோம். ஸோ அந்த மகிமையின் ராஜாவை சந்திக்க நம் கைகளிலே சுத்தம். இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்தில் கைகளில் சுத்தம் என்று சொல்லும்போது நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறது செல்ஃபோன் தான். நம்முடைய டைம் ஃபுல்லாக அதை அப்படியே சக் பண்ணி உறிஞ்சி அந்த தேவனுடைய சந்நிதியை தேடாதபடிக்கு, அந்த மகிமை நாடாதபடிக்கு, இந்த உலகத்தின் மகிமையிலே நாம் கடந்து போகத்தக்கதாக நம்முடைய நேரங்கள் முழுவதும் அந்த உலக பிரகாரமான காரியங்களிலே கடந்து போகிறது. ஸோ பிரியமானவர்களே, உங்கள் கைகளை சுத்திகரியுங்கள், உங்கள் இருதயங்களை சுத்திகரியுங்கள். அப்படிப்பட்ட ஒரு சுத்திகரிப்பு வரும்போது அந்த மகிமையின் ராஜா உங்களுக்குள் உட்பிரவேசிப்பார். யார் அந்த மகிமையின் ராஜா? வல்லமையும் பராக்கிரமும் உள்ள தேவன்.